நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம், வெற்றியின் சின்னம் பலாப்பழம். இந்த முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் முன்னாடி ஐயா காருக்கு முன்னாடி நிக்காதீங்க. ஐயா வாகனத்துக்கு முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் எடுத்துட்டு முன்னாடியே போயிருங்க. தயவு செய்து ஐயா காருக்கு முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் முன்னாடியே எடுத்துட்டு போயிருங்க. யாரும் முன்னாடி நிப்பாட்ட வேண்டாம்.
தலைவர் நடந்து வருகின்ற பாதையில் நிற்பவர்கள் இறங்கி நிற்கவும்.
வெற்றிவேந்தன் ஐயா ஓபிஎஸ் அவர்களின் வெற்றி சின்னம் பலாப்பழம், வெற்றியின் சின்னம் பலாப்பழம்.
அவருக்கு வழி விடுங்க. தலைவர் வந்து அவருக்கு வழி விடுங்க.
ஐயா வண்டிக்கு முன்னாடி எந்த வண்டி இருக்கக்கூடாது, முன்னாடியே போயிருங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிருங்க.
ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் அரசியல் வாரிசு ஓபிஎஸ் அவர்கள்
முன்ன
என்று
இரு புறமும் இருக்க எல்லாம் முன்ன வாமா, முன்ன வாமா, எல்லாம் முன்ன வாங்க, ஆ முன்ன வாமா. நமது சின்னம் பலாப்பழம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் மா, நமது சின்னம் பலாப்பழம் சின்னம். கீழே பார்த்து, கீழே பார்த்து வா. ஆ போங்க, முன்ன போங்க, முன்ன போங்கம்மா, முன்ன போங்க.
வருக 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 ஓபிஎஸ் ஐயா வருக வருக, தருக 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 சிறப்பாய் ஆட்சிதனை தருக. வருக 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 ஓபிஎஸ் ஐயா வருக வருக.
இப்ப அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குப்பா, கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு. நமது சின்னம், நமது சின்னம் பலாப்பழம் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் பலாப்பழ சின்னம்.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய காடார்ந்தகுடி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களை, காடார்ந்தகுடி அருகாமையில் சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களை, தாய்மார்களை, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலான அந்த கூட்டணியில் வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கிறார்கள்.
அப்படி போயிட்டு
தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்ட நான் வேட்பாளராக வேட்பு மனுவை தாக்கல் செய்தேன். சுயேட்சையாக நான் போட்டியிடுகின்ற சூழல் எப்படி, எதனால், யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்.
ரிவேஸ் ரிவேஸ் லைட்டா
அதனால் தான் நான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற இயக்கமாக அந்த தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன்.
சார் கொஞ்சம் தள்ளிங்க சார். சார்
அந்த தர்ம யுத்தத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக தொண்டர்களை தேர்தலை நிறுத்தி சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்பதற்காக நானே தேர்தல் களத்தில் நின்றிருக்கிறேன். நானே எந்த தொகுதியில் நிறுத்தி நின்றிருக்கிறேன் என்று சொன்னால், நீதிமான்களாக விளங்கக்கூடிய ராமநாதன் தொகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியில்தான் உங்கள் முன்னால் நீதி கேட்டு நான் இன்றைக்கு தொண்டர்களின் உரிமையை அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் அந்த இயக்கத்தை, மாபெரும் இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இருவரும் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக பதவியில் இருந்து நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, அதிலும் குறிப்பாக பெண்கள் நாட்டின் கண்கள் என்று எண்ணி அவருடைய முன்னேற்றத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தனி கவனம் செலுத்தினார்கள் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே நான் நினைவுபடுத்தி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் நம்முடைய ramanathapuram மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதி பல பிரச்சனைகளை தீர்க்க முடியாத பிரச்சனையாக இங்கு தொடர்ந்து மக்கள் வேதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இங்கு இருக்க மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு என்பதை நான் நன்றாகவே அறிவேன்.
அக்கா கொஞ்சம் தள்ளிக்கோ காக்கா.
நம்முடைய ஜீவாதார பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை. இந்த குடிநீர் பிரச்சனை வைகை ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகி நம்முடைய ramanathapuram பெரிய கண்மாய் வரை சென்று கடலில் கலக்கின்ற அந்த குடிநீர் வைகை ஆற்றை வருடந்தோறும் மிகை நீர், வெள்ள நீர் ஏற்படுகின்ற பொழுது வீணாக கடலில் கலக்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை ஏற்கனவே இருக்கின்ற பாசன பகுதிகளுக்கு நிறைவடைந்தவுடன் வெள்ள நீர் கடலுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தி பல அணைகளையும் தடுப்பணைகளையும் கட்டி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ramanathapuram நாடாளுமன்ற தொகுதி முழுமைக்கும் உறுதியாக அளிக்கப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல மக்களுடைய அடிப்படை தேவை சாலை வசதி, கால்வாய் வசதி, தாய்மாருக்கான சுகாதார வளாகங்கள், சமுதாய கூடங்கள், இப்படி மக்களுடைய அன்றாட தேவைக்கு பயன்படக்கூடிய தேவைகள், அரசினுடைய திட்டங்கள் மூலமாக நலத்திட்ட உதவிகள், இவையெல்லாம் முறையாக இங்கு வந்து சேர்வதற்கு மாண்புமிகு பாரத பிரதமரிடம் நேரடியாக கவனத்திற்கு எடுத்துச் சென்று உங்களில் ஒருவனாக இருக்கின்ற நான் உங்களுடைய வாழ்த்துக்களை ஆசீர்வாதத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்த பிறகு உங்களுக்கு நிறைவாக என்னுடைய பணியை நம்முடைய ramanathapuram மாவட்டத்திலேயே இங்கே நிரந்தரமாக குடியிருந்து ஆற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டது. சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுபவர்கள் மூன்று. மைக் வேணுமாமா? மைக் வேணுமா? நல்லா பேசுறீங்க, அதனால மைக் வேணுமான்னு கேட்டு. ம் வேட்புமனுவில் மூன்று சின்னங்கள் பொறிக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு சின்னம் தான் பலாப்பழ சின்னத்தை பொறித்து இப்ப நாட்டுல ஏகப்பட்ட panneerselvam வந்துட்டாங்க. அங்க வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு குழப்பத்தை உண்டணும். நான் சுயேட்சையை பலாப்பழ சின்னங்க இருக்கலாம், அவங்க எல்லாரும் அந்த ஆறு பேரும் சுயேட்சை சின்னத்தை பலாப்பழ சின்னத்தை கேட்டாங்க. குலுக்கி போட்டாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு மேற்பட்டவர்கள் ஒரு சின்னத்தை கேட்டால் குலுக்கி போட்டு எடுப்பாங்க. அப்படி குலுக்கி போட்டு எடுத்ததின் அடிப்படையில் தான் இறைவன் தந்த வரமாக, நீங்கள் தந்த வரமாக இன்றைக்கு பலாப்பழம் சின்னம் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மக்களுடைய தேவைகளை அறிந்து புரிந்து அதை நிறைவேற்றுகின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக நிறைவாக நான் பணியாற்றியிருக்கிறேன் என்பதனை நீங்கள் எல்லாம் நன்றாகவே அறிவீர்கள். அதை போலவே நம்முடைய ramanathapuram மாவட்டத்தில் உங்களில் ஒருவனாக இருக்கின்ற நான் இங்கே தங்கி குடியிருந்து உங்களுடைய தேவைகளை அறிந்து புரிந்து அத்தனையும் தீர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை என்ன சின்ன சொல்லுங்க.
நமது சின்னம் பலாப்பழம், நமது சின்னம், நமது சின்னம், ஐயாவை சின்னம், அம்மாவை சின்னம், அம்மாவை சின்னம். ஜோரா சொல்லுங்க, கேட்கல. நமது சின்னம், நமது சின்னம், ஏழை சின்னம், அண்ணன் சின்னம், அண்ணன் சின்னம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி சின்னமாம் இரட்டையில் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகள் நமது வேட்பாளர் அண்ணன் ஓபிஎஸ். உங்கள் மனதில் நிற்க வேண்டிய ஒரே சின்னம் பலாப்பழம், பலாப்பழம். சகோதர சகோதரிகளே, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் பலாப்பழம், பலாப்பழம். மறந்துடாதீங்க, பலாப்பழம்.
வெற்றியின் சின்னமாம் பலாப்பழம், ஏழைகளின் சின்னம் பலாப்பழம், ஏழை எளியோர்களின் சின்னம் பலாப்பழம், தாய்மார்களின் சின்னம் பலாப்பழம், படித்தவர்களின் சின்னம் பலாப்பழம், படித்த பரிசுகளின் சின்னம் பலாப்பழம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தான் பலாப்பழம். தர்ம யுத்தத்தின் சின்னம் தான் பலாப்பழம். நமது சின்னம் பலாப்பழம். நல்லோர்களின் சின்னம் பலாப்பழம். நன்மை தரப்போகும் சின்னம் பலாப்பழம். ramanathapuram தொகுதியை வளமான பகுதியாக மாற்றப் போகும் சின்னம் பலாப்பழம். வெற்றியின் சின்னம் பலாப்பழம்.
இறங்கிடு இறங்கிடு. ப்ரோ எப்படி வருவ? எவ்வளோ நேரம் பிடிச்சிப்ப? பாக்குறேன்.
இங்க பாரேன். போன்.
ஃபோக்கஸ் இல்லை.
ஓ, நீ இருக்கிறது தான் எனக்கு. ஆ,
நான் நானும் மேலதான் இருக்கேன்.
நீ மொனையில இருக்கிற எனக்கு நீ தான் பயமா.
செம்ம சீட்டா இது.
செம்ம சீட் தான் பயமா இருக்குது.
போலாண்ணே போலாண்ணே அண்ணா ஸ்லோ அண்ணே பொறுமை.
அப்படியே ஒரு சீன் பட்டு இறங்கிடலாம் டப்புன்னு. அவர் இறங்கலாம் இல்ல, இப்ப இங்க உள்ள வந்து உக்காந்தினா கூட பரவாயில்ல.
ஆ எனக்கு போறது இல்ல. என்ன ஏய் நல்ல சீட் அது, கால் கீழே வச்சுருந்தா கீழே எல்லாம் விழமாட்டா.
நல்ல சீட்டு தான், ஓகே.
டேய் பாவம், காசு அதிகமா இருக்கு.